வணக்கங்க. துபாயில் ரெண்டு நாள் இருக்க போகிறேன், twenty fourth twenty fifth. So ரெண்டு நாளும் ஈவெண்ட் பண்ணலான்னு என் டீம் சொன்னாங்க. துபாயில் ஈவெண்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுன்னு. ஸோ இருபத்தி நாலாம் தேதி இருபத்தஞ்சாம் தேதி துபாயிலேயே ஈவெண்ட் இருக்கும். யூஏஇயில் இருக்கிற எல்லாரும், that is Abu Dhabi, Sharjah, இந்த மற்ற எமிரேட்ஸ் எல்லாரும் இருக்கிறவங்க வர முடியும். நிறைய டைம் இருக்குது. ரெண்டு நாள் ஈவெண்ட் இருக்குது. யாரெல்லாம் வரணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற phone number, WhatsApp, email I D and Google form கொடுத்துருக்கோம். இதில் எங்களை கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்கள்கிட்ட பேசி ரிக்வயர்ட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி வந்து ஒரு புது புக்கை பற்றி நான் பேசலாம்னு நினச்சேன். இன்றைக்கி இந்த புக்கோட அவுட்லைன் மட்டும் கொடுக்குறேன். ஒரு கதையை சொல்கிறேன். இந்த கதையை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த புக்கு வந்து பேர் who moved my சீஸ்னு. இது ஈஸியாக நிறைய இடத்துல கிடைக்கும். இந்த புக்கை நீங்கள் வாங்கி படிக்கணும். இந்த புக்கு நம்ம என் வாழ்க்கையில் என்ன தப்பு பண்ணுறோங்கிறத ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணும். இந்த வாழ்க்கையில் இந்த புக்கை நம்ம எக்ஸ் படித்தோன்னா அண்ட் ஓப்பன் மைண்டோட படிச்சிங்கன்னா வாழ்க்கையில் அனிமல்ஸுக்கும் நம்மளுக்கும் என்ன வித்தியாசங்கிறத ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். இந்த கதையை நான் ரொம்ப ஷார்ட்டாக சொல்லிடுறேன். அப்புறம் கீ டேக்அவேயை நான் லேட்டர் சொல்லிடுறேன். ஒரு பெரிய மேஸ் இருக்கும். நீங்கள் அந்த மேஸ் கேம்லாம் ஆடி இருந்தீங்கன்னா தெரியும். ஏதாவது எடுத்து ஃபோட்டோ போட சொல்கிறேன். ஸோ இந்த மேஸ்க்குள்ளே ரெண்டு எலி இருக்கும், ரெண்டு மனுஷன் இருப்பான், ரெண்டு லிட்டில் பீப்புள்மாங்க. கலிவர்ஸ் ட்ராவல்ஸில் வள வள இருக்கிற டுவாஃப். இந்த மேஸ்க்குள்ளே போய் ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸை தேடி வழி கண்டுபிடிச்சி சீஸை சாப்பிட்றது தான் இந்த ஹோல் கேமோட வேலை. ஸோ எலியோட மூளை ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த மூ கம்மி மூளையில் சிம்பிள் ட்ரையல் அண்ட் எரர் ப்ராசஸில் ஈஸியாக போய் தப்பான ரூட்டில் போயிடுச்சுன்னா இந்த ரூட்டு தப்புன்னு அதுக்கு தெரிஞ்சிடும். தப்புன்னு அது மாறி வேறு ரூட்டுக்கு போய் திரும்பி திரும்பி ட்ரை பண்ணிகிட்டே இருக்கும். ரொம்ப யோசிக்காது. ட்ரை பண்ணி அந்த சீஸ் ஸ்டேஷனை கண்டுபிடிச்சிரும். Let us call it cheese station C. அந்த இடத்துல கண்டுபிடிச்சிரும். அங்கே வந்து அது கரெக்டாக டெய்லி வந்து சீஸ் சாப்பிட்டு போயிடும். இந்த ஹியூமன்ஸு இங்கே அங்கே அவங்களோட காம்ப்ளெக்ஸ் பிரெயின்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி யோசித்து அவங்களும் அந்த இடத்துக்கு வந்துடுவாங்க. இந்த ரெண்டு பேருமே வந்து சீஸை சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. சடனாக என்ன ஆகும்னா அந்த சீஸ் கம்மியாயிட்டே போகும். ஆனால் இந்த அனிமல்ஸ் என்ன பண்ணும்னா எப்போதும் ஏர்லி morning, ஏன்னா அதுக்கு ரொட்டீனாக எழுந்தோடனே பசிக்கும், போய் உட்காந்து ஃபஸ்ட்டு சாப்பிட்ருவோம் சீஸை. இந்த ரெண்டு லிட்டில் பீப்புளும் கான்ஃபிடெண்ட்டாக சீஸ் எங்கே போக போகுது, அங்கேயே தானே இருக்குன்னு லேட்டாக போய் சாப்பிடுவாங்க. எப்போதும் சீஸ் இருக்கும்னு நினச்சிக்கிட்டு இன்னும் சீஸ் கம்மியாயிட்டே போகும் அங்கே. அந்த கம்மியாகிற சீஸை மனுஷங்க கவனிக்கவே மாட்டாங்க. ஆனால் எலிங்க உஷாராக பார்த்துட்டே இருக்கும். ஏன்னா அதுக்கு இமோஷன்ஸ் ஃபீலிங்ஸ்லாம் கிடையாது. நேராக போய் அந்த எலி கம்மியாகி ஒரு நாளைக்கு காத்தால போனால் அங்கே சீஸே இருக்காது. எலி அதை எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு தான் இருந்திருக்கும்.
ஏன்னா சீஸு கம்மியாகிறதுங்கிறது அதுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அதனால் எலி வேற எங்கேயோ சீஸை தேட போயிடும். இங்கே அங்கே தேடி ஸ்டேஷன் ஹெச் அப்படிங்கிற இடத்துக்கு போய் அங்கே சுகமாக இருக்கும். மனுஷங்க என்ன பண்ணுவாங்க, அங்கே போனோடனே அங்கே வந்து சீஸ் இல்லாமல் அப்படின்னோடனே ஷாக் ஆகிடுவாங்க. இங்கே சீஸை யார் நகர்த்தினாங்க, எங்களுக்கு நடந்தது அநியாயம், இது மாதிரி அநியாயத்துக்கு அகேன்ஸ்டாக நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், உலகமே அநியாயம், எனக்கு மட்டும் ஏன் இது மாதிரி நடக்கணும். நம்ம யூஸ்வலாக ஒரு ப்ராப்ளமில் ஃபேஸ் பண்ணுறச்ச என்னெல்லாம் தகராறு பண்ணுமோ அந்த ரெண்டு தகராறு பண்ணிட்டு அங்கேயே உட்காந்துட்டு இருப்பாங்க. ஏக்கு குதிப்பாங்க, கோபம் வரும், கத்தும், மொத இது அதுன்னு என்ன வேணால் பேசுவாங்க. கடைசியில் அங்கேயே நகரவே மாட்டாங்க. அப்போனா நீங்கள் பசியில் கிடக்க வேண்டியதுதான். யாரும் வந்து உங்களுக்கு அந்த இடத்துல சீஸ் எல்லாம் வைக்க போகிறதில்ல. இந்த ரெண்டு நாளில் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் சடனாக ஒருத்தனுக்கு புத்தி வரும். டேய், இது நம்ம முட்டாள்தனமாக இருக்குது, நம்ம தான் சீஸை சாப்பிட்டுனே இருந்தோம், வெளியாளுகளும் கிடையாது, நம்மளை நம்மளே தான் ஹெல்ப் பண்ணிக்கணும், நம்ம போய் வேறு எங்கேயா தேடினா தான் சீஸு கிடைக்கும் அப்படின்னு நினைப்பான். அதான் அவன் ஃப்ரெண்ட்டை சொல்லுவான். அந்த ஃப்ரெண்டு சொல்லுவான், நீ ஏன் முட்டாள், திரும்பி எங்கேயோ தேடிட்டு போகுது, இங்கே தான் வரும் சீஸ், இங்கே தான் இருந்தது, யாரோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க, திரும்பி நம்ம வந்து இங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருப்போம்னு திரும்பி திட்டிகிட்டே இருப்பான். உலகமே அநியாயம், ஏன் இப்படி பண்ணல அப்படி பண்ணலன்னு சொல்லிகிட்டே இருக்கும். கொஞ்ச நாள் கழிச்சு அந்த முதலாளிக்கு என்ன தோணுன்னா, ஏன்டா நம்ம இப்படி இருக்கிறோம், நம்ம போய் வெளியில் தேடி பார்த்து இருக்காது இருக்காதுன்னு. ஸோ வெளியில் அவன் தேடி போகிறச்ச கொஞ்சம் கொஞ்சம் சீஸு கிடைக்கும், அதை சாப்பிட்டா அவனுக்கு எனர்ஜி வரும். ஏன்னா ரெண்டு பேருமே லிட்டில் பீப்புள். அவன் திரும்பி ரெண்டு மூணு சீஸ் எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு வந்து அவன் ஃப்ரெண்டுகிட்ட கொடுப்பான். அந்த ஃப்ரெண்டு அதை சாப்பிட்டு எனர்ஜியை வளர்த்துக்காம, இந்த சீஸெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன், இதெல்லாம் சரியில்லை, என் சீஸ் எனக்கு கிடச்சாதான் நான் சாப்பிடுவேன், இல்லாட்டா எனக்கு இது வேணான்பான். அவனும் வீக் ஆகிட்டே இருப்பான். சரி போன்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு திரும்பி தேடி போய் தேடி போய் தேடி போய் இந்த எலிங்க கண்டுபிடிச்ச இடத்த அவன் கண்டுபிடிச்சிருவான். ஆனால் ஒரு ஒரு வாட்டியும் வெளில போய் இந்த மாசில் போகிறச்ச இந்த வெளியில் ஒரு கமெண்ட் மாதிரி ஒன்று எழுதிட்டே போவான். இந்த கமெண்ட்ஸை அடுத்த மூணு நாள் பார்ப்போம். இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படித்து அந்த பின்னாடி விட்டு வந்த ஆள் இந்த சீஸை தேடி திரும்பி வரமாட்டாங்கிற ஹோப்பில் போவான். கடைசியில் என்ன ஆகும்னா, அவன் அந்த சீஸ் ஸ்டேஷன் என்னோ ஹெச்டி அங்கே போய் அவன் வந்து நிறைய சீஸ் இருக்கும், அவன் சாப்பிட்டுன்னு இருப்பான். எலி ரெண்டும் சாப்பிட்டுட்டு இருக்கும். ரொம்ப நாளைக்கு வரும்னு இவங்க ரெண்டு பேருக்கும் தெரியும். ஆஹா கண்டுபிடிச்சிட்டேன்னு இவன் சாப்பிட்டுன்னு இருப்பான். ரொம்ப நாள் கழித்து ஒரு சத்தம் கேட்கும். இந்த சத்தத்தை கேட்டோன்னே இவன் என் ஃப்ரெண்டு வந்துட்டாங்கிற சந்தோஷத்தில் இருப்பான். கதை அங்கேயே முடிஞ்சிடும். ஃப்ரெண்டு வந்தானா வரலையாங்கிறது முக்கியமாக அந்த கதையில் சொல்ல மாட்டான். நீங்களே கற்பனையில் வச்சுக்கோங்கன்னு விட்டுருவான். இது என்ன சொல்ல வரான்னா, மனுஷன்தான் ஒரே ஆள் யோசிக்க முடியும். நீங்கள் யோசிக்கிறதுனால உங்களுக்கு என்னெல்லாம் ப்ராப்ளம் வருது அப்படிங்கிறத காட்டுறதுக்கு தான் இது. யோசிக்கிறதுங்கிறது உங்கள் கஷ்டத்துலேருந்து உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு. அதை விட்டுட்டு யோசனையை எங்கேயோ கொண்டு விட்டு சொந்த செலவில் சூன்யத்தை வச்சுக்கிற மாதிரி பண்ணுவான் மனுஷன். இதுக்கு தான் வடிவேல் ஒரு இடத்துல சொல்லுவான், ஆப்புங்கிறது அங்கங்கே இருக்கும், நம்ம தான் பார்த்து உக்காரணும்னு. ஆனால் மக்கள் வந்து அதை பார்க்காம உட்கார்றதுனால ஆப்பு தானாக அவங்கள ஏற்றிக்கும். அதனால் கவலைப்படுறதுக்கு வந்து யூஸே கிடையாது. வாழ்க்கையில் இது மாதிரி மாற்றங்கள் வரும். எந்த மனுஷனோட வாழ்க்கையும் நேராக சீராக மேலே போயிட்டே இருக்காது. வாழ்க்கைங்கிறது மேலேயும் கீழேயும் போயிட்டே தான் இருக்கும். எவன் இதை ஒத்துக்கிறானோ அவன் வாழ்க்கையில் முன்னேறுவான். எவன் எனக்கு இந்த வாழ்க்கையில் இந்த முன்னேற்றத்தை ஒத்துக்க முடியலையோ அவன் கீழே விழுவான். இது எழுதினது ஸ்பென்சர் ஜான்சன்ங்கிற ஒருத்தர். அவர் ஆக்சுவலாக வந்து மெடிசன் அண்ட் சைக்காலஜியில் ஸ்பெஷலிஸ்ட். இந்த புக்கு பல மில்லியன் காப்பி விற்றுருக்கு. நியர்லி ஒரு பத்து கோடி காப்பி விற்றுருக்கு. பல லாங்குவேஜில் டிரான்ஸ்லேட் ஆகிருக்கு. ஏன் இந்த புக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்னா, ஒரு மனுஷனுக்கும் ஒரு அனிமலுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் பாருங்கள். மூளை சின்னதாக இருக்கிறதுனால அதுக்கு யோசிக்கிற சக்தி கிடையாது. அதனால் சர்வைவலுக்காக அது கரெக்டான வேலையை செய்யுது. மனுஷனுக்கு யோசிக்கிறதுக்கு, காம்ப்ளெக்ஸாக திங்க் பண்ணுறதுக்கு, பல புத்தி யுக்திகள் யோசிக்கிறதுக்கு புத்தி இருக்குது. அதனால் அதெல்லாம் யோசித்து அவனோட இமோஷன்ஸ் எல்லாத்தையும் உள்ளே கொண்டு வந்து கோவத்தாபத்தெல்லாம் கொண்டு வந்து இருக்கிற சுச்சுவேஷனை ஒத்துக்காமல் அவனாக போய் குழியில் விழுவான். நம்ம சுச்சுவேஷன் மாறிடுச்சுன்னா நம்ம அக்செப்ட் பண்ணி மாற்றத்தை நான் நகர்ந்து அடுத்த இடத்துக்கு போகணும். போகலைன்னா நம்ம தான் காலி ஆகிடுவோங்கிறது இந்த புக்கோட தாத்பரியம். இதில் இப்போ அந்த வாலில் எழுதின பல விஷயங்களை வச்சு இந்த கம் புக்கில் நிறைய விஷயத்தை நீங்கள் கற்றுக்க முடியும். அதை அடுத்த ரெண்டு நாளில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். பட் இது வரைக்கும் இந்த புக்கை நீங்கள் நிச்சயமாக போய் படிக்கணும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷனை தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.